அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ டெய்லி நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி பார்க்க போகிறது கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் கோவில்பாளையத்துக்கு பக்கத்தில் ஒரு நாலரை ஏக்கர் பார்க்க போகிறோங்க. இது எங்கே கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா காரமடை கோவில்பாளையம் ரோட்லேருந்து ஒரு நூறு அடி உள்ளேங்க. அருமையான லொக்கேஷனுங்க. இது சைட்டுக்கெல்லாம் ஆகுங்க. என்னோடய விலை பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து மூணு கோடியே நாற்பது லட்சம் ரூபா கேட்குறாங்க. கோவில்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணு கிலோமீட்டர் வருங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. முப்பது அடி ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நல்லா ச சரி சமமான பூமிங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. இன்னொரு நம்பர் வந்து double nine six five four eight nine four nine ஜீரோங்க. பார்க்கணுன்னா இன்னொரு நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.